Hi friends, Aha Kalyanam serial new promo என்னென்ன பார்க்கலாம். சூர்யா கிட்ட பயங்கரமாக கோப்பிடுறாங்க. எதுக்காக எப்போவுமே அந்த ஸ்வேதா கூட சுற்றிட்டு இருக்கீங்க, உனக்கு எதுக்கு அது தேவையில்லாத விஷயம், என் பர்சனல் விஷயத்தில் நீ தலையிடாத, எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து சொல்கிறாங்க. உங்கள் மேலே உங்ககிட்ட நான் கேட்காம வேறு யார் கேட்பா, எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, நீங்கள் எனக்கு தாலி கட்டி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக எல்லா உரிமையும் எடுத்துக்கலான்னு எடுத்துக்கிறியா, அது நான் என்றைக்குமே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க சூர்யா வந்து. அதெல்லாம் கேட் கேட்டுட்டு மகாவும் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் எங்கள் என் பிரச்சனைக்கு வந்த மரியாதை இருக்காது, ஆமாம் நான் இப்போவே போய் அத்தை கிட்ட சொல்லிட்டா நீங்கள் பேசுகிறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சொல்கிறாங்க. அம்மா கிட்ட எதுவுமே சொல்லாத, ஸ்வேதா விஷயம் மட்டும் சொன்னால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாக வந்துடும், நான் சொல்லட்டுமா அப்படின்றாங்க. தயவு செஞ்சு சொல்லாத, நான் இதுக்கப்புறம் நீ சொல்கிற மாதிரியே நடத்தி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.